தப்பிச்சு வந்துடுதே தம்பி ராம சொல்லுவாடா கடவுளே தம்பி சத்த செய்தி காட்டா அண்ணகார சும்மா இருப்பானா என்ன சொல்ல போறோம் முன்ன புரியலையே என்னவோ குணத்தை அடக்கலை பண்ணிட்டோம் தலைக்கு தண்ணி ஊற்றிக்கனு ஓட்டில் விளக்க பார்த்துட்டு இறக்குற சோத்த ஊற்றி ரூபாய் வாயில போட்டுக்கினு தம்பி செத்த செய்தி அண்ணகார்கிட்ட மனசை பிடிச்சி சொல்ல வேண்டியது தான் புழுகுணும் அந்த காலத்தில் காலத்துல புழுகுனாத்தான் வேலைக்காகும் போய் பையன் ஒன்று கடை ஒன்று வளருவோம் நான் ஒரு நாள் குடும்பம் காவத்து போய் இருந்தோம். என்ன நான் சொல்றேன்? எங்கே போனீங்க? ஏய் செய்ய போனே. இமாச்சலாம் வர வாங்குது போனீங்க. ஆமா நான் உங்க தம்பி உன பாடு காப்ப ஆமா உங்க தபத்தில் போது நான் சும்மா நீ யாருன்னு

அவள் உதல் தாங்க முடியாமல் அந்த பெண்கள் தேவலோகம் ஓட சின்ன ஓட எல்லாம் வேலைக்கு தமிழ் ஆகுது ஓடிங்கினே இருக்கணும் அப்படியே சுத்தி புத்தி பாக்கணும் சரி அந்த பெண்களை மறந்து விட்டார்கள் அப்படியே திரும்பி பார்த்தா

போய் என்னடா விழுற? என்ன? தானி தெரிஞ்சி நின்னு. அண்ணா நான் எதுக்கு விழுந்து. காலை பிடிச்சு கரகரன செட்டி. சொல்ல பறக்குது. கத்தி எடுத்தா. ஆமா. சொல்ல